Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் Video தான். எந்த பேக்கேஜ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம Gv Tour Planners சார்பாக வெகு சிறப்பாக நடத்தப்படுற கர்நாடகா கோவில் சுற்றுலா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதனுடைய ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, டபுள் ஷேரிங் பேசிஸில் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது.
ஸோ அந்த கர்நாடகா கோவில் சுற்றுலா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் பிளான் பார்க்கலாம். நம்ம ரெண்டாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நம்ம மதியம் ஒன்றரை மணி போல் சென்னை சென்ட்ரல்லேருந்து வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த நாள் காலையில் நம்ம ஒரு ஆறு மணி போல் மங்களூர் ரீச் ஆகிடும். ஸோ மங்களூரில் ரெஃப்ரெஷ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம நேராக கட்டீல் துர்கா பரமேஸ்வரர் கோயில், சண்டிகா துர்கா பரமேஸ்வரர் கோயில், ஆனகுடி கணேஷ் டெம்பிள், உடுப்பி கிருஷ்ணர் கோவில், இந்த கோயிலெல்லாம் பார்த்து நேராக முருதேஸ்வர் போக போகிறோம். முருதேஸ்வர் சிவன் கோயில் பார்த்து நம்ம முருதேஸ்வர் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் முருதேஸ்வர்லேருந்து நேராக நம்ம கொல்லூர் மூகாம்பிகை கோயில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீங்கேரி கோயில் பார்த்துட்டு ஹொரநாடு போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் ஹொரநாடுலேருந்து நம்ம நேராக போய் பெல்லூர் ஹலபேடு அப்படிங்கிற நம்ம அந்த கட்டடக்கலைக்கு பேர் போன இடங்கள் பார்க்க போகிறோம். பார்த்து முடிச்சு தர்மஸ்தாலா வந்து தர்மஸ்தாலாவில் இருக்க மஞ்சுநாத சுவாமி கோயில் பார்த்துட்டு நம்ம ஸ்டே பண்ண போகிறோம் தர்மஸ்தாலாவில். அடுத்த நாள் தர்மஸ்தாலாவிலேருந்து நம்ம நேராக கிளம்பி குக்கே சுப்பிரமணிய கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு மங்களூர் வந்துட்டு மஞ்சுநாத சாமி கோயில், மங்களாதேவி கோயில், இந்த கோயிலெலாம் பார்த்துட்டு நைட்டு மங்களூர்லேருந்து திருப்பி சென்னை கிளம்ப போகிறோம், அதே வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில். அடுத்த நாள் சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்துரும். ஸோ இதுதான் டேவிஸ் பிளான். இந்த ட்ரெயின் வந்து அப் அண்ட் டவுன் சென்னையிலேருந்து போகிறதும் வரதும் நம்மளுக்கு காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், கோயம்புத்தூர் இந்த ரூட்டில் போகிறதுனால உங்களுக்கு எங்கே ஏற இறங்க ஈஸியாக இருக்கும், நீங்கள் ஏறி இறங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பேக்கேஜ் வந்து நீங்கள் படித்து பார்க்கணும் வந்து பிளான் நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ டிரைவர்ஸ் பிளான் பார்த்தாச்சு. இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூட் எங்கிறத வினோத் உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஸோ இப்போ இதில் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் வரும். இதில் இன்க்ளூட்ஸ் என்ன எடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து மங்களூர் போகக்கூடிய sleeper class train ticket and அதேமாதிரி மங்களூர் வந்து சென்னை வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், இது ரெண்டு இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் த்ரீ டைம்ஸ் சூப்பரான ஒரு சவுத் இந்தியன் ஃபுட்டு இதில் உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிடும். சரிங்களா? பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே சவுத் இந்தியன் ஃபுட்டு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து transportation A C transportation and accommodation A C accommodation இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அது போக ஸ்பெஷலாக சொல்லக்கூடிய முருடேஸ்வரில் இருக்கக்கூடிய லிஃப்ட் டிக்கெட்டும் இதில் வந்து இன்க்ளூட் ஆகுது. அண்ட் இன்னும் ஸ்பெஷலாக சொல்லக்கூடிய நம்மளுக்கு உடுப்பியில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்டும் அண்ட் அதே மாதிரி தரம்சாலாவில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்டும் இதில் வந்து இன்க்ளூட் ஆகுது. சரிங்களா? இன் இது போக உங்களுக்கு Tamil tour manager and good tour guide இதில் உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிரும். ஸோ இப்போ இதில் இன்க்ளூட்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து இன்க்ளூ எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து பார்ப்போம். எக்ஸ்க்ளூட் பொறுத்தளவுக்கு மற்ற கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் அதே மாதிரி சின்ன சின்ன ஆட்டோ எக்ஸ்பென்சஸ் நீங்கள் உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு எடுக்கிறீங்கன்னா அது எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் அதே மாதிரி முருடேஸ்வர் பீச்சில் நீங்கள் எதுவும் ஆக்டிவிட்டீஸ் இல்லை வேறு எதுவும் ஆக்டிவிட்டிஸ் செஞ்சீங்கன்னா அந்த ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு எக்ஸ்க்ளூட் ஆகும். ட்ரெயின் ஃபுட்டு எக்ஸ்க்ளூட் ஆகும், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி ஷாப்பிங் ஷாப்பிங் பண்ணுறீங்கன்னா அந்த வெஹிக்கிள் காஸ்ட் வந்து இதில் எக்ஸ்க்ளூட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து இன்க்ளூட் அண்ட் எக்ஸ்க்ளூட். ஸோ இது போக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு புக் பண்ணாலும் இதே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ஒரு பேக்கேஜ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.